வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு சற்றுமுன் தொடங்கியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்று நாடுகளின் பயணத்தின் நிறைவாக பிரேசிலிலிருந்து கயானா புறப்பட்டுச் சென்றார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் இந்திய விமானப்படையின் அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோவாவில் இன்று தொடங்குகிறது. ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் போட்டி இறுதியாட்டத்தில் இன்று இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு சற்றுமுன் தொடங்கியது. மகாராஷ்டிராவில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவை ஒட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு சதவீதத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு எஸ் சொக்கலிங்கம் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் நாண்டட் மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் இன்று நடைபெறுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டாம் கட்டமாக முப்பத்தி எட்டு தொகுதிகளில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள முப்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மாலை நான்கு மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடையும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இங்கு கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வாக்குப்பதிவை வெப் கேமரா மூலம் கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு கே ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்று நாடுகளின் பயணத்தின் நிறைவாக பிரேசிலிலிருந்து கயானா புறப்பட்டுச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இந்திய பிரதமர் ஒருவர் கயானா செல்வது இதுவே முதன்முறையாகும். கயானா அதிபர் திரு முகமது இர்ஃபான் அலியுடன் பிரதமர் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்துவதுடன் அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் உரையாற்றவுள்ளார். இந்தியா கேரிகாம் உச்சிமாநாட்டிலும் பிரதமர் பங்கேற்கிறார். முன்னதாக நேற்று பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற ஜி இருபது உச்சி மாநாட்டின் இரண்டாம் நாள் அமர்வில் திரு நரேந்திர மோடி உரையாற்றினார். இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளில் நான்கு கோடி குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட நீடித்த வளர்ச்சிக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பனிரண்டு கோடி வீடுகளுக்கு சுத்தமான குடிநீர் வழங்கியது, பத்து கோடி குடும்பங்களுக்கு எரிவாயு இணைப்பு வழங்கியது, பதினோரு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்களுக்கு கழிவறைகள் கட்டிக் கொடுத்தது உள்ளிட்ட நடவடிக்கைகளை அவர் எடுத்துரைத்தார். இதன் மூலம் நீடித்த வளர்ச்சியை இந்தியா உறுதி செய்திருப்பதாக அவர் கூறினார். பாரிஸ் பருவநிலை மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகளை நிறைவேற்றிய முதல் நாடு இந்தியா என்றும் அவர் குறிப்பிட்டார்.
வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஐநூறு ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை உற்பத்தி செய்யும் இலக்குடன் அரசு செயல்பட்டு வருவதாகவும் தற்போது வரை இருநூறு ஜிகாவாட் அளவை எட்டியிருப்பதாகவும் அவர் கூறினார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு, பேரிடர் தடுப்பு கட்டமைப்பில் கூட்டாண்மை, ஒரே சூரியன் ஒரே உலகம் ஒரே வழித்தடம் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்தியா முன்னேறி வருவதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். ஜி இருபது மாநாட்டுக்கிடையே ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆந்தனி அல்பனீஸை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். பிரேசில் அதிபர் திரு லூலா டா சில்வா, சிலி அதிபர் திரு கேப்ரியல் போரிக்கையும் சந்தித்த திரு நரேந்திர மோடி இருதரப்பு உறவுகள் மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து பேச்சுக்கள் நடத்தினார். இதற்கிடையே ஜி இருபது உச்சி மாநாட்டில் நிறைவுரையாற்றிய பிரேசில் அதிபர் திரு லூலா டா சில்வா அடுத்த தலைமை பொறுப்பை தென்னாப்பிரிக்க அதிபர் திரு சிரில் ராமபோசாவிடம் வழங்கினார். பிரேசில் தலைமையில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் எடுக்கப்பட்ட முன்முயற்சிகளை திரு லூலா எடுத்துரைத்தார். வறுமை, சமத்துவமின்மை, பருவநிலை மாற்றம் போன்ற பிரச்சினைகளில் உலகளாவிய சீர்திருத்தங்களுக்கு ஜி இருபது நாடுகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோவில் நடைபெற்ற ஜி இருபது நாடுகளின் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஐநாவின் கொள்கைகளை பின்பற்றி உலகளவில் அமைதியை உருவாக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இறையாண்மைக்கான கொள்கைகள், ஐநா தீர்மானங்கள் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை உலக நாடுகள் பின்பற்ற வேண்டியது அவசியம் என்றும் அவர் அறிவுறுத்தினார். ஸ்பெயினில் வரும் ஜூலை மாதம் நடைபெறவுள்ள நிதி மேம்பாட்டுக்கான நான்காவது சர்வதேச மாநாட்டில் இந்த கொள்கைகள் பின்பற்றப்படும் என்றும் திரு ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் இந்திய விமானப்படையின் அர்ப்பணிப்பு மற்றும் நிபுணத்துவம் பாராட்டுக்குரியதென்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தொடங்கிய விமானப்படை கமாண்டர்கள் மாநாட்டில் பேசிய அவர், உலகளவில் மாறிவரும் சவால்களை எதிர்கொள்வதில் விமானப்படையின் திறன் நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளதாக கூறினார். நாட்டின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப விமானப்படையினரும் பாதுகாப்பு படையினரும் தங்களின் திறமையை மேம்படுத்திக் கொள்வதில் விமானப்படை கமாண்டர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததென்று திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். நாளை வரை நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றுள்ளனர்.
ஐம்பத்தி ஐந்தாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோவாவில் இன்று தொடங்குகிறது. மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் தொடக்க விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் திரு எல் முருகன், கோவா முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் மற்றும் பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொள்கின்றனர். தொடக்க நிகழ்வாக ஆஸ்திரேலிய இயக்குநர் மைக்கேல் கிரீசியின் பெட்டர்மேன் திரைப்படம் திரையிடப்படவுள்ளது. தொடக்க விழாவையொட்டி கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த திரைப்பட விழாவில் எண்பத்தி ஒரு நாடுகளைச் சேர்ந்த நூற்று எண்பது திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளன. எந்த ஒரு தனியார் முதலீட்டு திட்டங்களையும் ரிசர்வ் வங்கி ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றும் அதுபோன்ற காணொலியை சமூக வலைதளங்களில் வெளியிடுவோருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ரிசர்வ் வங்கி எச்சரித்துள்ளது. குறிப்பிட்ட திட்டங்களில் மக்கள் முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்குவது போன்ற காணொலியை ரிசர்வ் வங்கி ஒருபோதும் வெளியிடவில்லை என்றும் மக்கள் முதலீடுகளை செய்யும்போது எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. இதுபோன்ற போலியான காணொலிகள் வெளியாகி வரும் நிலையில் மக்கள் அதனை நம்ப வேண்டாம் என்றும் ரிசர்வ் வங்கி அதில் தெளிவுபடுத்தியுள்ளது. தமிழகத்தில் மின்னணு பயிர் சாகுபடி கணக்கீடு இரண்டரை கோடிக்கும் கூடுதலான நிலங்களில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில வேளாண் துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் நேற்று அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையில் மின்னணு பயிர் சாகுபடி கணக்கீடு தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் சோதனை அடிப்படையில் ஏற்கனவே நூற்று பத்து கிராமங்களில் இந்த முறை அமல்படுத்தப்பட்டதாகவும் பின்னர் அனைத்து கிராமங்களிலும் வருவாய்த்துறை மூலம் கணக்கீடு செய்யப்பட்டதாகவும் மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தமிழகத்தில் நாகை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் நேற்று இரவு முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் இரவு முதல் பெய்து வரும் மழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து பரவலாக மாவட்டம் முழுவதும் மழை பெய்து வருகிறது. மேலும் நேற்று மாலை பெய்யத் தொடங்கிய மழை விடிய விடிய மழை பெய்து வருவதன் காரணமாக இன்று நெல்லை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் ஒரு நாள் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் உத்தரவிட்டுள்ளார். மேலும் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் கனமழை பெய்து வருவதன் காரணமாக மணிமுத்தாறு அருவியில் இன்று ஏழாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர்பிடிப்பு பகுதியிலும் மழை பெய்து வருவதன் காரணமாக அணையின் நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் போட்டியில் இன்று நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது. பீகாரின் ராஜ்கிரில் இப்போட்டி மாலை ஐந்து மணிக்கு தொடங்குகிறது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். கலப்பு இரட்டையர் பிரிவிலும் இந்திய இணை அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு சற்று முன் தொடங்கியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்று நாடுகளின் பயணத்தின் நிறைவாக பிரேசிலிலிருந்து கயானா புறப்பட்டுச் சென்றார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் இந்திய விமானப்படையின் அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோவாவில் இன்று தொடங்குகிறது. ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் போட்டியின் இறுதியாட்டத்தில் இன்று இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.